வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலை கடுமையான சரிவில் காணப்படுது. ஒரே நாளில் நம்மளுக்கு வந்து நான்காயிரத்தி ஐநூறு, நான்காயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற வேலை இந்த சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து எட்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு ஆயிரம் சரிஞ்சு காணப்படுற விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் வரை கிலோவிற்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளையில நம்ம அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே போல இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் அதுவும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் கடுமையான சரிவில் தான் காணப்படுது. எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்து பதினாறு ரூபாயாக காணப்படுது. இது ஒரே நாளில் நூறு கிராமுக்கு நான்காயிரத்தி தொள்ளாயிரம் சரிஞ்சு காணப்படுற விலையில மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்துல இருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பார்க்கலாம். எட்டு கிராமோட விலையும் நம்மளுக்கு அதிரடியான சரிவில் தான் காணப்படுது. நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா அறுபது அறுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி எண்பது ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. இதுவும் பார்த்தீங்கன்னா நூறு கிராமுக்கு நான்காயிரத்தி எண்ணூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுற வேலை. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் நான்காயிரத்து வந்து அதிகபட்சம் நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் சவரனுக்கு இந்த வாரத்தில் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இந்த சரிவுக்கு வந்து மேலும் ஊக்குவிக்கும் விதமாக உலக சந்தையில் தங்கத்தோட விலை காணப்படுது. அது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி காணப்பட்டாலும் தொடர்ச்சியாக சரிவதற்கான வாய்ப்புகள், அதாவது ஏற்றம் போக சரிவுகள் மட்டுமே இந்த வாரத்திலும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல கடந்த ஒரு வாரத்துல உலக சந்தையில தங்கத்தோட விலை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரு அவுன்ஸுக்கு நூறு டாலர் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிற காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் இருக்கு. இதே வேளை இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமா அமெரிக்க டாலரின் மதிப்பு அமைஞ்சிருக்கு. அமெரிக்க டாலரின் மதிப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது பைசாவில் மீண்டும் காணப்படவில்லை. இது அதிரடியான ஏற்றங்களை பெற வாய்ப்புகள் இருக்க காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில பெரிய சரிவுகளை தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம்.